நம்ம சென்னையில் இருக்கிற ECRல பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா நடந்து ஒரு வாரத்துக்கிட்ட ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நடந்து ஜனவரி 26 குடியரசு தினத்தன்று பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ அது பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் வெடிச்சிருக்குன்னு சொல்லணும். அது என்னென்னு நான் உங்களுக்கு டீப்பாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு உங்களோட லைக்கை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்காக ஷேர் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி என்ன சம்பவம் நடந்ததுன்னு உங்களுக்கு நான் கதை மாதிரி சொல்கிறேன். ஸோ தமிழ் சினிமாலேயும் சரி, பல எல்லா சினிமாலேயும் சரி, வில்லனுங்களாம் என்ன பண்ணுவானுங்க, ஹீரோயினிக்கு டார்ச்சர் கொடுப்பானுங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா அடிக்கிற மாதிரி அவங்களுக்கு கடத்துகிற மாதிரி ஒரு சீன் வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் ரியலாக நடந்திருக்கு. அப்படி என்ன நடந்திருக்கும், ஸோ அந்த பொண்ணுக்கு அப்படி என்ன தான் ஆச்சு, அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணு நடந்து போய்கிட்டே இருந்திருக்காங்க. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா 5 ஆண்கள் கொண்ட ஒரு கார் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அப்படி என்ன நடந்திருக்கும், இந்த ஆண்களுக்கும் அந்த ஒரு பெண்ணுக்கும் அப்படி என்ன நடந்திருக்கும், அந்த காரில் இருந்த ஆண்கள்லாம் யார், அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ அந்த காருக்கு சொந்தக்காரர் யாருன்னு எல்லாமே பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஒரு கேஸை பொறுத்த வரைக்கும் முக்கியமான காரணம் என்னென்னா, இந்த ஒரு காரை பார்த்தீங்கன்னா இப்போது கண்டுபிடிச்சிட்டு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு கார் வந்து சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் பார்த்தீங்கன்னா, அதாவது ECRல செல்லும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை விரட்டிக்கிறாங்க. ஸோ அந்த காரோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சதாக சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். அந்த ஒரு காரில் இருந்த 5 பேரில் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா கைது செய்தால் நம்ம கவர்மெண்ட் போலீஸ் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ECRல கார் சேசிங் ஒன்று நடந்திருக்கும். அங்கே இருந்த பொதுமக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதுவாக ஷாக்கிங்காக பார்த்துருந்தாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ ரொம்பவும் பரபரப்பாக இருந்தது அந்த ஒரு இடம். இந்த ஒரு பெண்ணை எங்கே எப்படி துரத்திக்கிட்டு போனாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ சென்னையில் இருக்கிற, அதான் ECRன்னு நான் சொல்லிட்டேன். ஸோ கானத்தூர் காவல் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பெண்ணை பார்த்தீங்கன்னா 5 நபர்கள் கொண்ட ஒரு கார் பார்த்தீங்கன்னா துரத்திட்டு போச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. தான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். ஸோ சினிமா படம் மாதிரி தான் இந்த ஒரு கேஸும் நடந்துக்கிட்டு இருந்ததுன்னு சொன்னேன். ஸோ அங்கே அப்படி என்ன நடந்தது நான் உங்களுக்கு ஒன்றும் இல்லை, 2 SUV கார்கள் பார்த்தீங்கன்னா மறிக்கும் காட்சியும், அதிலிருந்து பெண்களின் காரை நோக்கி வேகமாக ஒரு இளைஞர் ஓடி வரும் காட்சியும் இடம்பெற்றிருந்தது. என்னடா இது ஒரு கேஸா இல்லை சினிமா காட்சியான்னு எல்லாருக்குமே தோண ஆரம்பிச்சிட்டு இருக்கும். என்னடா இது, அங்கே இருந்த மக்கள் எல்லாம் வாய் பொளந்து பார்க்குற அளவுக்கு இந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா அங்கே நடந்திருக்கு. ஸோ ஒரு பொண்ணை பார்த்தீங்கன்னா மறைச்சிருக்காங்க. ஸோ அதில் இருந்த காரில் இருந்த ஒரு ஆண் பார்த்தீங்கன்னா துரத்திக்கிட்டே வந்திருக்கான் இந்த ஒரு பெண்ணை பார்த்தீங்கன்னா. இந்த ஒரு சம்பவம் எப்படி நடந்தது, எங்கே நடந்ததுன்னா, ஸோ ஜனவரி 25 நைட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா விடியற் காலை பொழுது ஜனவரி 26 பிறக்க சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு பொண்ணே வந்து பார்த்தீங்கன்னா கானத்தூர் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆனால் அந்த ஒரு கம்ப்ளைண்ட்டை பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துக்கவில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன நடந்தது, வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா காலையில் அலறினக்கூடிய ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் எல்லாரையும் அலற விட்டுறதுன்னு தான் சொல்லணும். இதுதான்டா ஒரு நல்ல வாய்ப்புன்னு பல அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா உள்ளார வந்துடுறாங்க. இந்த ஒரு கேஸ் உள்ள பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பொண்ணுக்கு எப்படி நடந்திருக்காங்க, ஸோ அங்கே இருந்த போலீஸ் அப்படி என்ன தான் பண்ணாங்க, கேஸு கூட எடுக்காத அளவுக்கு இப்படிப்பட்ட சென்னை மாநகரத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா, ஸோ இதுக்கெல்லாம் என்ன பல பேர் பார்த்தீங்கன்னா கண்டனம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்காங்க இந்த ஒரு கேஸை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் என்ன, அந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கணத்தூரில் இருக்கிற அந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா கேஸ் எடுக்காதது தான் ஒரு காரணம்னு பல பேர் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் என்ன, தாம்பரம் காவல் ஆணையத்தில் உத்தரவின் பேரில் ஸோ அந்த களத்தூரில் காவல் நிலையத்தின் 4 பிரிவுகளில் பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு செஞ்சதாக சொல்லியிருக்காங்க. ஒரு வழியாக அந்த போலீஸ் பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ஒரு காரையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த ஒரு காரில் இருந்த 5 பேரில் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் பார்த்தீங்கன்னா படிச்சுக்கிட்டு வராங்க. சென்னையில் அதாவது தாம்பரத்தில் இருக்கிற அந்த போலீஸ்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சந்தோஷமாக ஆகிட்டு இருக்கும். அதாவது என்னென்னா, ஸோ ஒரு ஆடு சிக்கிடுச்சு, அதுக்கிட்ட இருந்தால் நம்ம உண்மையை விசாரிக்க வேணும்னு அவங்க பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த காலேஜ் படிக்கிற பையன்கிட்டேருந்து இதை பற்றி கேட்க சொல்ல அவன் அப்படி என்ன சொல்லியிருப்பான், அந்த காலேஜ் படிக்கிற பையன்கிட்ட அப்படி என்னெல்லாம் கேட்டிருப்பாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க கூட இருந்த எல்லாரையும் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அந்த ஒரு பையனும் பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க கூட இருந்த 4 பேரையும் பார்த்தீங்கன்னா போலீஸ் அரெஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ அந்த ஒரு பையனையும் சேர்த்து 5 பேரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னும் 2 பேரை பார்த்தீங்கன்னா தேடிக்கிட்டு வராங்க. அப்போனா இந்த மொத்தம் இந்த ஒரு கேஸில் இன்வால்வ் ஆகிருக்கு எத்தனை பேர் தான் எனக்கே தெரியல. ஆனால் 2 காருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க போலீஸ். அப்புறம் என்ன, நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், அதாவது பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு ஒரு இது கிடைக்காதா, அதாவது பார்த்தீங்கன்னா எதனா ஒரு கேஸ் மாட்டாதுன்னு அவங்க பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்டு தர மாதிரி இந்த ஒரு கேஸ் பார்த்தீங்கன்னா சென்னையில் நடந்திருக்கு அதுவும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா பல பேர் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு வராங்க. பல கட்சிகள்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வன்மையை தெரிஞ்சுக்கிட்டு வராங்க. ஸோ முக்கியமாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ திமுகவோட திமுக நாடாளுமன்ற குழு தலைவரான கனிமொழி அவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பெண்ணுக்காக வன்மையாக சொல்லிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த காரில் வந்த எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கடுமையான தண்டனையை கொடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இனிமேல் எந்த ஒரு பெண்ணையும் யாரும் தொடக்கூடாது. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி சம்பவம் இனிமேல் நடக்கக்கூடாது, எந்த ஒரு பெண்களையும் பின்னாடியும் தொடரக்கூடாதுன்னு அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட வன்மையை சொல்லி வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருப்பாங்க, பெண்களோட பாதுகாப்பில் எந்த ஒரு சமரசமும் செய்யக்கூடாதுன்னு நம்மளுடைய முதல்வர் நினைப்பாருன்னு ஸோ கனிமொழி அவங்க சொல்லியிருப்பாங்க. இந்த ஒரு கேஸை பொறுத்த வரைக்கும் உங்களோட கருத்து என்னென்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லிவிட்டு, இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராவது ஷேர் பண்ணிட்டு சந்துரு டாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான கான்வர்சேஷனில் சந்திக்கலாம். பாய்.